தீபாவளி தான் ரொம்ப அதிகமாக கொண்டாடுவாங்க. கொண்டாட்டத்துக்கு உலகத்தமிழ் மக்களை மறுபடியும் நம்ம சிக்னல் பிரச்சனையினால ஏகப்பட்ட பிரச்சனை. நீங்கள் பார்த்துக்கிறது GK1 M block market, New Delhi, South டெல்லின்னு சொல்லக்கூடிய ஏரியாவிலேருந்து நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லோரும் இரவு வேளையில் உங்களெல்லாம் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதே வேளையில் நாம் இங்கே பார்க்குறது என்னன்னா, எல்லாம் இரவு வேளையிலெல்லாம் நிறையா தீபாவளிக்காக எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, போகிறாங்க வராங்க. நகை கடை எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு கடைக்கும் நம்ம பார்த்தோம்னா அவன் துணி வாங்க போவான், ஏதாவது வாங்க போனாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் நகை கடைங்கும் அதுவும் எவனுமும் வந்து வாங்குறதில்ல. ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க எல்லாருமே. என்னடா தம்பி சௌக்கியமா? இவன் பெங்கால்லேருந்து வந்துக்கிறான். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெள்ளி நகைகள்லாம் விற்கிற இடம், பொருள் விற்கிற இடம், நம்ம பயன்படுத்துகிற பொருள் விற்கிற இடம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பாருங்க, நம்ம கூட்டு சாவிலாம் சரி பண்ணுறவர் நம்ம தோஸ்து என்னமோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நம்ம புதுசாக நம்ம எதையும் கண்டுபிடிக்கிறோமா என்ன ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் இருக்கிறத வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். நகைகளும் தங்க நகைகள்லாம் பாருங்களா விற்றுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு சந்தோஷம் என்னன்னா, புதுசு புதுசாக நகை வாங்கணுங்கிறது தான் ஜனங்களுடைய ஒரு அபிப்பிராயம். இங்கே ஒருத்தர் உக்காந்துருக்காரு பாருங்க. அது இல்லாத பாரு சுருமா சோறு திங்கிற இடம்பா பாரு, சிக்கனை வெட்டி போட்டு நல்லா செஞ்சுட்டு இருக்காரு. இவரும் நம்ம தோஸ்து தான். நமஸ்கார் சார், கேசன் வேறு படியாங்கிறாரு. நாம போயிட்டே இருப்போம். எல்லாம் பாருங்க, எல்லாம் சாப்பாடு திங்கிறவனுங்க தான், எல்லாம் சாப்பாடு மொப்புறவனுங்க, நல்லா சிக்கன் மட்டன் நல்லா திங்கிறவனுங்க. சரி ஓகே, எந்த தீபாவளி கொண்டாடுறானுங்க, அதை இதையும் திங்க வேண்டியதுதான். கொழுத்து போய் நல்லா பன்னி மாதிரி நல்லா உடம்ப வளர்த்திக்க வேண்டியதுதான். வேற என்னத்தை செய்ய போறானுங்க. சரி, நாம நம்ம வேலையை பார்ப்போம். தமிழ்நாட்டில் வித்தியாசமான ஒரு பிரச்சனை என்னன்னா, எங்கே பார்த்தாலும் பொலிட்டிக்கல் பிரச்சனையாக இருக்குது. இங்கே என்னன்னா தீபாவளிக்கு நல்லா ஓடுது, வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நாம் எந்த வியாபாரமும் பண்ணுறதில்ல.
என்னடா இது? ஏதோ நம்ம பிஸ்கெட்டு அபியாக தேரஞ்சி நம்ம பிஸ்கெட்டு சாப்பிட போகிறோம் சாயை கூட. ஸோ அதனால் செருப்பு கடையெல்லாம் கூட இருக்குது. செருப்பு வேணாலும் பாருங்கள். அது செருப்புலாம் வாங்குறாங்க. தீபாவளிக்கெல்லாம் புதுசு புதுசாக வாங்குறாங்க. இதுதான் நம்ம ரெகுலராக வாங்கக்கூடிய வெஜிடபிள் கடை. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு திங்கிறதுக்கு மிட்டாய் சாக்லேட்லாம் இருந்தால் இல்லை. தீபாவளி வந்தாலே போதும் ஜனங்கள்லாம் சும்மா ஜெக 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 ஜெகன்னு இருக்கிறானுங்க. டேய் தம்பி வரண்டா. ஓகே, நாம் மேலே போவோம். நமக்கு சில விஷயங்கள்லாம் பேசணும். அதாவது என் தமிழ் தாய் உறவுகள் உலகமெங்கும் ராவணனுடைய படைப்புகளில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் வாழ்கிறோமா வாழலையா அது நமக்கு புரிய மாட்டேங்குது. நாம் மொட்டை மாடிக்கு போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்குது. மனுஷனுடைய நம்பிக்கை எங்கே இருக்கு? மனிதனுடைய நம்பிக்கை இந்த பூமி, இந்த நிலத்திலேருந்து விளையக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே இருந்துன்னா நம்மளுடைய நம்பிக்கை வளருது. இப்போ பாருங்க, நம்ம மேலே வந்துட்டோம். இங்கிருந்து பாருங்க, தெரியுதா? அதே மார்க்கெட் தான் மேலேருந்து நம்ம பார்க்குறோம். வண்டிங்கெல்லாம் பாருங்க போயிட்டு இருக்குது. நேற்றுக்கு அந்த காணொலி போட்டேன், ஆனால் அது சரியாக அமையலை. அதனால தான் திரும்ப போட்டுட்ருக்கேன். வழி நெடுக மரம் நடுகன்னு நாம் சொல்கிறோம். இங்கே வழி நடுக வண்டி தான் நிற்கிது, மரம்லாம் இல்லை. ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் இடையில மரங்கள் ஒன்று இருக்குது. எண்ணிக்கையில் பார்த்தோன்னா ஒரு 100, 50, 60 மரம் தான் இருக்குது இந்த மார்க்கெட்டில். அது மார்க்கெட்டாக இருக்கிறதுனால இருக்குது. வெளியிலேயே அந்த இதெல்லாம் வெட்டி வீசியிருப்பானுங்க. ஒரு வான்கூர்தி போகுது. அதுக்கப்புறம் பாருங்க, நாம் டீ குடிக்கலாம்னு வந்தேன். இதுவே நம்ம டீ காஃபி மிஷினு. நம்ம கப்பு தனியாக வச்சுருந்தேன், அது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஒரு காஃபி மிஷினுக்கு சாயா குடிக்க போகிறோம்.
சுடு தண்ணிப்பா. நம்ம டீ குடிக்கிறதுல காஃபி, அதாவது கேப்பச்சினோ காஃபி அப்படின்னு சொல்லக்கூடியது. டார்க்காக இருக்க வெளிச்சம் இல்லை. ஸோ அது கூட ஒரு சின்ன பிஸ்கட் சாப்பிட போகிறோம். அதாவது இந்த எல்லோரு இரவு வேளையில் நாம் என்ன சிந்திக்க போகிறோம்னா, சீமான் அண்ணனுடைய கேட்டகிரி ரொம்பவும் பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு இல்லையா? ரொம்பவும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையில் கூட அந்த நம்ம சேனலில் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசுறது மட்டும் இல்லாமல் அவர் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கிறான்னு தான் நான் சொல்ல முடியும். என்ன சொல்கிறீங்க? வாழ்க்கை வாழ்றது ரொம்ப கஷ்டமா இந்த உலகத்தில்? ரொம்பவும் எளிமையான உலகம் அது. மனிதனுடைய பண ஆசையினால தான் இது ரொம்ப கஷ்டமான உலகமாக மாறிடுச்சு. மனிதனுடைய ஆசை என்றைக்குமே நிறைவேறாது. ஏன்னா அவனுக்கு அளவே இல்லை. பண ஆசையும் அளவு இல்லை, சொத்து சேர்க்கக்கூடிய, அதாவது நில வளங்களை சேர்த்தக்கூடிய ஆசையும் குறைவது கிடையாது, ஏறிக்கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நமக்கு நின்று விடுகிறது, பசி. போதும் என்ற வார்த்தை சோத்துல மட்டும் காட்டிடுறோம், உணர்வுல காட்டிடுறோம், உரிமையில காட்டிடுறோம், உண்மையில காட்டிடுறோம், எல்லாமே ஒரு லிமிட்ல வச்சிடுறோம். ஆனால் அந்த சீமானுங்கிற ஒரு, நாம யாரையும் உயர்த்தி பேசுறதில்ல, குறைச்சும் பேசுறதில்ல, எல்லோருமே மனிதர்கள் தான். ரொம்பவும் அவர் கத்தி கத்தி பேசுறது ரொம்பவும் நமக்கு மனசு உருகுது. உண்மை பேசும்போது அவர் உரக்க பேசுறாரு. தயவு செய்து நாம் தமிழர் கட்சி கட்சி என்று சொல்வதை விட லட்சிய பாதையில் ஓடிட்டு இருக்கிறவருக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஐயா ஸ்டாலின் ஐயா கூட ரொம்பவும் அதாவது அடிக்கடி அவருக்கு அதாவது உடம்பு கெட்டு போகிறதுல வயசாயிடுச்சு, அடிக்கடி பயணம் செய்கிறாரு. அதனால் எல்லோருமே நமக்கு தேவையானவங்க தான். யாருமே ஒழிக வாழ்கலாம் நம்ம சொல்கிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை விட்டு நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன். நான் எல்லாத்தையுமே நான் நேசிக்கிறவன். எல்லோருமே ஒரு உயிரினம் தானே. அதனால் ஐயாவுடைய கலைஞர் ஐயா குடும்பமாக இருக்கட்டும், மற்றும் மற்ற அரசியல் தலைவராக இருக்கட்டும், எல்லோரும் நம்ம இந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்கள் தானே. என்ன நமக்கு மொழி இருக்கிறது, சில உயிரினங்களுக்கு மொழி இருக்கிறது, அது நமக்கு தெரியவில்லை. தெரிந்த மொழியில் நாம் பேசுகிறோம். அதனால் எல்லோரும் நலமாக இருக்க பாதுகாப்பாக இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். தீபாவளியில் பட்டாசு அதிகம் வெடிக்காதீங்க, பணத்தை வீணடிக்காதீங்க, கரிநாசம் பண்ணாதீங்க. ஏன்னா பட்டாசு மூலியமாக பொல்யூஷன் வருது. அதனால் சில பட்டாசு விற்றா அந்த மக்களுக்கு ஒரு வருமானம் வருது தான். அவங்களுக்கு ஒரு சில ஒரு மாற்று வருமான நிலைகளை வருங்கால சந்ததிகளாகி அவர்கள் மாற்றுவார்கள் நினைக்கிறேன். சரி, இருந்தாலும் பொல்யூஷன் காரணமாக நிறைய வயதானவர்கள்லாம் மூச்சு திணறி இருப்பதனால கொஞ்சம் குறைச்சிக்கலான்னு சொல்கிறேன். இந்த உடனே விழி தமிழா, அந்த தம்பி பேர் என்ன, பிரியகுமாரா பெரியகுமாரா, ரொம்ப பில்டப் பண்ணுறாரு. நானும் முதல்ல அவன் வீடியோலாம் பார்ப்பேன். இப்போ 2-3 நாளாக அவருடைய வீடியோ ரொம்பவும் கடுமையாக இருக்குது. அதே சீமானனையும் டார்கெட் பண்ணி பேசணும். ஆனால் அவன் விஜய் ரசிகர் தான் ஆகணும். நான் ஒன்றும் அவரை வந்து விஜய் ரசிகன் அந்த மாதிரி தப்பாக பேசுகிறேன், நாம அதை பற்றி குறிக்கல. பட் ஏன் அப்படி பேசணும்? ஒரு ஒழுக்கம் இருக்குது, ஊடகத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கிறது, அதை கடைபிடிக்கணும். நம்பிக்கை வைத்தவர்கள் நம்பிக்கை இழந்த ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. அந்த தம்பி இந்த மாதிரி பின்னாடி பணம் வாங்கினாரோ வாங்கலையா நமக்கு அதை பற்றி தெரியாது. நமக்கு ஒரு பயலும் தரதில்லை, நம்மளை யார்கிட்டையும் பேசுறதும் இல்லை. அட யாரு குறித்து பேசினா எந்த பணம் நமக்கு வந்து உதவ போகுது? ஸோ அதனால் நம்ம உழைக்கிற உழைப்பு தான் நம்ம கூட எப்பயுமே கூட இருக்குது. ஸோ அதனால் பணத்துக்கு பின்ன போகாதீங்க. தம்பி உடனே விழி தமிழா எல்லாத்தையும் விழிச்சு விட்டுட்டு இவரு தூங்கிட்டாரு. என்ன சொல்கிறீங்க மக்கள்? மீண்டும் அடுத்த காணொலி மூலமாக சந்திக்கலாம். இந்த உடனே விழி தமிழா மாதிரி முதுகில் யாரும் குத்தாதீங்க, நேரடியாக பேசலாம். இந்த மாதிரி சீமானண்ண பேச்சை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ ரொம்ப கொஞ்சம் முன்னேறி இருக்கிறீங்க. அதை மறந்துடாதீங்க, நன்றியை மறக்காதீங்க. அவருடைய பேரை சொல்லி சொன்னால் உங்கள் சேனல் நிறைய சப்ஸ்கிரைப் நிறையா வந்திருக்கிறது, பண உதவிகளும் வந்து கொண்டிருக்கிறது. அவர் மூலியமாக தானே இப்போ தாவேக்காலேருந்து உங்களுக்கு பணம் வந்திருக்குது, இங்கேருந்து அதிமுகலேருந்து பணம் வருதுன்னு சொல்கிறாங்க, நான் சொல்லலை. அதனால் அவன் யார்கிட்டையும் வாங்காத இருந்தால் எதுக்கு அவன் சொல்ல போகிறான்? அதுதான் நமக்கு கேள்வி.
நிறைய தங்கச்சிமாருங்க, இந்த தேன்மொழி தங்கச்சி தேன்மொழி, அவங்க பேச்சு ரொம்ப எனக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். தமிழை அழகாக பேசக்கூடியவங்க. அதே மாதிரி கார்த்திகா அக்கா பயங்கரமாப்பா, அவங்கள மாதிரிலாம் ஒரு நிறைய புத்தகம் படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு, ஏன்னா வலி, மண்ணுடைய வலி அவங்களுக்கு தெரிகிறது, நமக்கு அது புரிய மாட்டேங்குது. இது நாம மற்ற கட்சியெல்லாம் குறை சொல்கிறதே கிடையாது. ஏன்னா நமக்கு நம்முடைய வாழ்க்கை தான் முக்கியம். அதனால் விஜய் தம்பி வந்து பார்த்தோம்னா அவருடைய நிலைமை வந்து என்ன மாற்றம் நமக்கு புரியல. யார் அவர் கூட இருக்கிறாங்க, என்ன சொல்லித்தராங்க நமக்கு தெரியாது. பட் இருந்தால் நானும் விஜய் ரசிகன் தான். பட் அவர் இன்னும் கொஞ்சம் நிறைய படிக்கணும்னு நினைக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் தேவை. இருந்தாலும் அவர் களத்துக்கு வந்துட்டார், கபடி ஆட வந்துட்டோம், காலை பிடிச்சி தான் ஆகணும், கபடி கபடின்னு கத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்துக்கு வந்துட்டோம். இருந்தாலும் அந்த 41 உயிர் போயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என்னன்னா, சீக்கிரமாக மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒழுக்கத்தை, நாம் ஒரு மனிதன் என்ற ஒழுக்கத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும். பிரச்சனை எங்கே இருந்தாலும் உள்ளே நுழைஞ்சிடணும். அதனால் நாம் அவரை தப்பாக நாமளும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. என்ன உயிர் நிறைய பேருக்கு உயிர் போயிடுச்சு, ஏன் இவங்க இன்னும் அதே போல் கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கிறது தான் நமக்கு கவலையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் பல வெளிநாடுகளில் நம்முடைய அரசியலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜராஜ சோழனுடைய அரசியல் தான் இன்னமும் பேசிக்கிறாங்க, அவங்க அரசியல் நடத்துறாங்க. அவரை நம்மளை பின்பற்றவங்களாம் நல்லா இருக்கிறானே, ஆனா நம்ம அரசியல்ல நாம யாரையும் பின்பற்றலையே, சரியா இல்லையே அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் தான் இப்போ எனக்கு இருக்கு. எப்பயுமே வந்து தமிழனுடைய அன்பு மொழியிலையும் இருக்குது, அந்த மொழி இருக்கிற வழி இனத்துலையும் இங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். தயவு செய்து எந்த கட்சியும் ஒழிக வாழுகன்னு சொல்லாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, சுதந்திர நாடு பிடிச்சிருக்கா, அதோடு இருங்க. அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. தப்பு செஞ்சிட்டானா அந்த தப்பை உணர்த்துறதுக்கு நீதிமன்றங்கள் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, பார்த்து கொள்ளுவாங்க. அதே மாதிரி பொதுமக்கள் அனைவரும் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை வெளியிடாதீங்க. நான் அதை தான் சொல்றது. ஏன்னா நாம் வாழ்கிறது ஒரு வாழ்க்கை தான், ஒரே ஒரு பூமி தான் இருக்குது. கும்பிடுறதுக்கு 1000 சாமிகளை வச்சிருக்கிறோம். அந்த சாமியை தாங்கிட்டு இருக்கிறது அந்த தாய் பூமி தான், நம்ம தமிழ் தாய் பூமி தான். உழைக்கிற மக்கள் உழவனுக்கு நாம் நன்றி சொல்லுங்க. நான் தினமும் ஒரு காணொலி போடும்போது கடைசி காணொலியில், ஐயா உழவர்களே, நான் உங்களால் தான் உயிரோடு இருக்கிறேன், உங்களுக்கு நன்றி நிச்சயம் சொல்லுவேன், டெய்லியும் சொல்லுவேன். இந்த நன்றி கடன் நாம் மறக்கவே கூடாது. ஒரு நடிகனுக்கு நாம் நன்றி சொல்கிறத விட ஒரு உழவனுக்கு நன்றி சொல்லலாம். என்ன மக்களை புரிஞ்சுதா? இந்த பூமியை விட பெரிய ஒரு அன்பு நம்ம மனிதனுக்கு காட்டுறது எதுவுமே கிடையாது. மனிதன் தப்பு செய்யறான், ஆனால் அந்த பூமி எப்படி தனக்குள்ள போட்ட விதையை விதைத்து, அது தீய விதையாக இருந்தாலும் விதைக்கு முளைத்து வெளியே வந்து நல்ல விதைகளாக கொடுக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும் இப்படியே இருக்கிறான்னு தப்பு தப்பாக பேசிக்கிட்டு. இந்த உடனே வெளி தமிழா ஏன் இப்படி மாறினாரு? ஒருத்தரை வச்சு நம்ம உயர்ந்ததை மற்றவங்களை குறை சொல்லக்கூடாது. அதுதான் சரி, பரவாயில்ல, சின்ன பையன், மெச்சூரிட்டி இன்னும் வரலன்னு தான் நான் சொல்ல முடியும். நான் அவரை பார்த்து தான் நானே இந்த சேனலை ஆரம்பித்தேன். நான் பணத்துக்காக எதுவும் செய்யறதில்ல. என்னுடைய சம்பளத்தை பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா. டில்லியில் இவ்வளோ கம்மி சம்பளத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் மன நிறைவாக வாழ்கிறோம்னா அதுக்கு காரணம் என் தமிழ் தான் எனக்கு அந்த பொறுமையை கொடுத்தது தான். அந்த அன்பு, பாசம், எல்லா மொழி, இனம், வளமை, எல்லா மக்களோடும் அரசியல்வாதிகளோடும் நாம் அன்பும் பணிவாக இருக்கிறது தான் நமக்கு கற்றுக் கொடுக்கும். தேவையற்ற வார்த்தைகளை விடுறதுனாலையோ தப்பு தப்பாக கத்துறதுனாலையோ நாம் எதையும் சாதிக்க போகிறது கிடையாது. அருமையான என் தமிழ் தாய் உறவுகள், இந்த எல் ஒரு இரவு வேளையில் தூங்குகின்ற பொழுது அட்லீஸ்ட் உழவனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு தூங்குங்க. அவன் நம் கண் முன்னே இருக்கும் கடவுளடா. உன் முன்னே இருக்கின்ற புத்தகங்கள் நமது தெய்வங்கள். உனக்கு முன்பே உன் தாயும் தகப்பனும் உழைத்து விட்டு இரவுல தூங்கும் பொழுது அவருடைய கால்களை பிடிச்சு அழுகுடா. இதுதான் என்னுடைய ஒரு தாயும் தகப்பனையும் அன்பை கொச்சப்படுத்தாத. இந்த அரசியலுங்க இந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு பாத்தியா, அது அன்பும் கருணையும் நிறைந்த ஒரு அரசியல். அதை தப்பா பயன்படுத்தாதீங்க. மக்களுடைய நம்பிக்கையும் ஆன்மீகமும் அரசியல் வேறு எதுவும் இல்லை. எல்லாமே கடவுளுடைய அன்பு தான். அதனால் மதத்தையும் ஜாதியும் வச்சு, சினிமா மோகத்தையும் வச்சு மக்களுடைய உழைப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க. மக்களுடைய உழைப்பினுள்ள வர பணம் தான் ஒவ்வொரு சினிமாக்காரனையும் உயர்த்திருக்கிறது, ஒவ்வொரு அரசியல்வாதிகளையும் உயர்த்திருக்கிறது. இதுக்கு முக்கிய காரணம் வேறு மனிதனோட உழைப்பு. அந்த உழைப்புலேருந்து வருகிறது எல்லாத்தையும் கொச்சப்படுத்தி பேசாதீங்க. என் தமிழ் தாய் உறவுகளுக்கு இந்த இரவு வேளையில் நான் சொல்லிக் கொள்றது ஒன்று தான். நன்றியும் வணக்கமும். என் கண்ணீருக்கு 1000 வழிகள் இருக்கிறது. நிச்சயமாக என் தமிழ் தாய் ஒரு நாள் அந்த மண்ணில் அரசாட்சி செய்வா. நன்றி, வணக்கம்.